Tnnews24 நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது தேனி அருண் அப்படிங்கிறவர் வந்து இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கார். அவர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்ட ஒரு ஐயப்ப பக்தர். நம்ம பாஷையில் அவர் சாமிகள். அந்த சாமியை வந்து நேற்றுக்கு இந்த களவாணி கும்பல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்ட பஞ்சாயத்து கும்பல், விடுதலை சிறுத்தைகள்ங்கிற பேரில் உள்ள அந்த கும்பல், அது கூட துணைக்கு வந்து சில முஸ்லீம் ஆட்கள், அவங்க எதுக்கு போனாங்கன்னு தெரில எனக்கு. போய் வந்து அவரை ஒரு 20க்கும் மேற்பட்டவங்க போய் அவரை அடிச்சிருக்காங்க. அவர் இப்போ தேனியில் அரசு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி இருக்கார். இவர் வந்து என்ன செய்தார் அப்படின்னா, இவர் வந்து வணக்கம்டா மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரில், அந்த பேரில் வந்து ஒரு யூடியூப் சேனல், அப்புறம் இன்ஸ்டாகிராம், மற்ற இதிலெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து தேசியம் சம்மந்தப்பட்டது, தெய்வீகம் சம்மந்தப்பட்டது, இந்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் அவருடைய கருத்தை அவர் சொல்லிட்டு போகிறார், அவ்வளோதானே. நீங்கள் காலம்பூத இந்து மதத்தை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி திட்டி தீத்து இப்படி இந்த மாதிரியே பேசிட்டு அலைவீங்க. அதை வந்து எவனும் கேட்கக்கூடாது, கேட்டால் கருத்து சுதந்திரம் அதுக்கு பேர். ஆனால் நீ ஏன் இப்படி சொல்லியிருக்கிய, நீ இப்படி சொன்ன தப்பு தானே அப்படின்னு கேட்டால் வந்து அது வந்து உடனே அவரை போய் அடிப்பீங்களா? கொழுப்பு தானே இது, இருக்குடி மாப்பிள்ளை உங்களுக்கும். அப்படி தான் நான் சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, இந்த இசை வாணி அப்படிங்கிற ஒருத்தி வந்து எல்லா ஐயப்ப பக்தர்கள் எல்லாத்துக்கும் மனசுலையும் வந்து காயத்தை ஏற்படுத்திட்டாளா. ஐ ஆம் சாரி ஐயப்பாங்கிற பேரில் வந்து பாட்டை பாடி அதில் வந்து நான் தாடிக்காரன் பேர் இருந்துட்டு போ, தாடிக்காரனுடைய பாலிசி படி தாடிக்காரன் வளர்த்த மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார், அப்படிதானே? அந்த தாடிக்காரனை மாதிரியே நீனும் வந்து உன்னுடைய தந்தை முறையில் உள்ளவனு கூடலாம் போய் திரு, யார் வேண்டாம் நான் கல்யாணம் பண்ணிக்க, ஏற்கனவே கல்யாணம் பண்ண டைவர்ஸ் பண்ணியாச்சு, பழையபடி நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க, பண்ணாமல் வேணாலும் இருந்து, யார் உன்னை கேட்க போகிறா? கேட்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. முழு சுதந்திரம் உனக்கு இருக்குது. நீங்கள் தான் வந்து திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லிட்டீங்களா, அதானே அந்த கொள்கை, அதானே, அப்படி தானே? கள்ளக்காதல்னு சொல்லாதுங்க, எவன் கூட வேணாலும் எவ வேணாலும் கள்ளக்காதல் அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, அதான் திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தான் சுப வீரபாண்டியன் உங்களுடைய ஆசான் ஒருத்தர் இருக்கார்ல, இப்போ இருக்கக்கூடிய வாழும் ஆசான் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் சொல்லியிருக்காரு. அதுபடி நீங்கள் பின்பற்றி போங்க, யாரும் உங்களை குறுக்க வந்து நிற்க போகிறதில்ல. என்னன்னு வேணாலும் கெட்டு குட்டி சோறாகி சீரழிஞ்சு கட்டமண்ணாகி நாசமாக போங்க, நடுத்தருவில் நின்னுங்க, உங்களை யாரும் வந்து கேட்க போகிறதில்ல. எங்களுடைய வழிபாட்டு முறையில் ஏன் நீங்கள் தலையிடுறீங்க? இதுதான் இப்போ பிரச்சனை. இந்து மத வழிபாட்டு முறையை கிண்டல் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? மதம் மாறிட்டீங்க நீங்கள். இப்போ வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு நீங்கள் தாவிட்டீங்க, போயிட்டீங்க. அங்கே என்ன கொடுத்தாங்களோ என்ன கிடைச்சதோ, சரி ஏதோ கிடைக்கிது, ஏதோ ஒன்று கிடைச்சது, நீங்கள் போனீங்க, விட்டுருங்க. அங்கே போய் என்னட்டு இந்து மதத்தை ஏன் இழிவுபடுத்தீங்க? இவன் மட்டும் இல்லை, இந்த பி ரஞ்சித்தின்னு ஒருத்தன் கிடக்காமல, அவனும் இதே வேலையை தான் பார்த்துட்டு கிடக்கான். திருமாவளவனும் இந்த வேலையை தானே பார்த்துட்டு கிடக்கான். தனி தொகுதியில் போய் போட்டியிடுறீங்க, போட்டியிடும்போது வந்து இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழை காட்டிக்கிடுறீங்க.
அம்பேத்கருடைய சட்டப்படி நான் வந்து இந்து அப்படிங்கிறத காமிச்சுக்கிட்டீங்க. ஆனால் நான் இந்து மதத்தில் இல்லைன்னு வேற பேட்டி கொடுக்குறீங்க. நான் வந்து ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டேன், ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டேன்னா அப்படியே போங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து சொல்லுங்க, அதுக்கு உரிமைக்கு போராடுங்க. அந்த மதத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ பட்டியலின சமுதாயத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்தை தழுவினவங்களை வந்து நீங்கள் பாதிரியாராக ஆக்கிறது இல்லை. குறிப்பாக இந்த அம்மனி சொல்லிச்சுல, அதாவது சபரிமலைக்கு நாங்கள் வர்றது தப்பாப்பாலாம் கிடையாது. சபரிமலைக்கு வர்றது தான் தப்பு, ஐயப்பனை தரிசனம் பண்ணுறது தப்பு கிடையாது. இல்லை, உலகம் முழுக்க பல்வேறு இடங்கள்ல சபரிமலை ஐயப்பன் கோயில் இருக்குது, சென்னையில் அண்ணா நகரில் இருக்குது, இன்னும் பல இடங்கள்லாம் இருக்குது, தமிழகம் முழுக்க இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் போங்க, சாமி கும்பிடுங்க, எந்த இதுவும் கிடையாது. சபரிமலையில் வந்து 10 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள், பெண் குழந்தைகள் வந்து அங்கே சாமி தரிசனம் பண்ணுறாங்க. 50 வயசு வரைக்கும் மேலே உள்ள பெண்களெல்லாம் சாமி தரிசனம் பண்ணுறாங்க. ஏன் தப்புன்னு கேட்குறாங்க? அந்த கீ வெறுமணிகிட்ட பொண்டாட்டி அனுப்ப சொல்லி எங்கே யாரும் தடுக்க மாட்டாங்க. விரதம் இருந்து சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு போக சொல்லுங்க. 50 வயசுக்கு மேலே ஆகிட்டு அந்த அம்மாவுக்கு போக சொல்லுங்க, யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா கருணாநிதி குடும்பத்தில் இருந்து 50 வயசுக்கு மேலே உள்ள இல்லை திமுக காரன் திக காரன் பொண்டாட்டியெல்லாம் அனுப்ப சொல்லுங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. பக்தியோட சாமி கும்பிட்டுட்டு போங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து உங்களை யாரும் தடுக்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் வந்து இன்னொரு பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது வந்து சபரிமலைக்கு போகிறது தப்பாப்பான்னு கேட்டியே, பெண்களை மசூதிக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க, மசூதிக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க. இதுதான் முஸ்லீம். அதை கேட்க வேண்டியது தானே. அல்லாப்பா அல்லாப்பா பெண்களை வந்து மசூதிக்குள்ளே என்னைக்கு தான் நீ விட போறப்பான்னு கேளுங்க. கேட்டு பாட்டு பாடுங்க நீங்கள். இல்லை நீங்கள் சார்ந்த இப்போ போயிருக்கீல்ல அந்த கிறிஸ்தவ மதத்தில் கேளுங்க. நீங்கள் போப்பாக எப்போது பெண்களை வைக்க போறாப்பா கேளுங்க, பாதிரியாராக பெண்களை எப்போ வைக்க போறாப்பான்னு கேளுங்க. நீங்கள் இதெல்லாம் பெண் உரிமை கேட்கறது தானே. இப்போ பெண் உரிமை பற்றி அந்த அம்மா பேசுனாங்களா? <laughs> ஐயப்பனை இழிவுபடுத்தி பாடிவிட்டு அதுக்கு வந்து ஈவேரோடைய முகமூடியை வந்து அணிஞ்சுக்கிட்டு இப்போ பெண் உரிமைக்காக குரல் கொடுத்தார. ஈவேரா பெண் உரிமைக்கு குரல் கொடுத்த லட்சணம் தான் 18 25 வயசு உள்ள மணியம்மையை வந்து 85 வயசுக்காரரு கல்யாணம் பண்ணார். தூக்கு சட்டியில் தூக்கிட்டு தெரியக்கூடிய இயலாத நிலைமைக்கு உடல்நிலை வந்த பிறகு கல்யாணம் பண்ணார். இதுதான் பெண் உரிமையை பாதுகாக்கிற லட்சணம். பெண்ணுக்கு அதே மாதிரி மறுமணம் செஞ்சு வச்சாராம். மணியம்மைக்கு ஏன் மறுமணம் செய்து வைக்கணும்னு சொல்லி முதல் சொல்லிட்டு சாவலையேன். எம்மா நான் செத்து போயிடுவேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை சீரழிச்சிட்டேன், உன்னுடைய இளமையினுடைய இதுக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியலை, உன்னுடைய இச்சைக்கு நான் எதுவுமே பண்ண முடியலை, எனக்கு அது கிடையாது, எனக்கு அது துப்பு கட்ட வயசில் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணி தப்பு பண்ணிவிட்டேன். ஆனால் நீ இப்போ வந்து நான் என்னுடைய சாவுக்கு பிறகு நீ யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க, இங்கே 1 லட்சம் கோடிக்கு வந்து ட்ரஸ்ட்டில் நான் பணமெல்லாம் வச்சுருக்கேன், அதுக்கு தான் உன்னை வந்து வாரிசாக வைக்கணும்னு சொல்லி நான் உன்னை கல்யாணம் பண்ணேன். நீ வந்து அந்த அதுபடி நீ வந்து யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருன்னு சொல்லி தொலைய வேண்டியது தானே. ஏன் சொல்லலை? எங்க சொத்தை காப்பாற்றுறதுக்கு ஒரு வாரிசு வேணும், அதுக்காக வேண்டி மணியம்மையை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். இது ஒரு பகுத்தறிவு. இதுக்கு பேர்? மகளை தானங்க வளர்த்தீங்க, மகளுக்கு நீ எனக்கு பின்னாடி நீ தான் நிர்வாகம் பண்ணால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. மக தானே ஏற்கனவே உங்களுக்கு. மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, ஒருத்தருக்கு நல்ல ஒருத்தர் பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா பெண் உரிமையை நீங்கள் போட்டுருந்தது அர்த்தம்.
இதுதானே உண்மையான பெண் உரிமையை காக்கிறது. நான் அதுக்காண்டி கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு இப்படி ஒருத்தர் அவரை பின்பற்றி நீங்கள் என்னென்ன வேணால் போங்கங்க, அது பிரச்சனை இல்லை. சபரிமலையில் ஐயப்பனை பற்றி நீங்கள் ஏன் இழிவு பண்ணணும்? ஐயப்பனை இழிவு பண்ணுறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இதைத்தான் வந்து எல்லாரும் தான் கொந்தளிச்சு கருத்து சொன்னோம், எல்லாருக்கும் தான் பேசணும். இதே மாதிரி அருண் அப்படிங்கிறவரும் பேசினார். வணக்கம்டா மாப்பிள்ளை அருணும் பேசினார். அவ்வளோதானே, அவ்வளோதானே. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நேராக அவரை போய் அவர் வேலை பார்க்குற கம்பெனிக்கு போய் அவரை போய் ஒரு 10-20 ரவுடிகளோட போய் அதில் வேறு நான் வந்து விடுதலை சிறுத்தை, விடுதலை சிறுத்தைனா கொம்பு முளைச்சிருக்கோ. இந்த மாதிரிப்பட்ட அரசியல், இந்த அடாவடி, ரவுடித்தனம் இதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது. அதெல்லாம் நீங்கள் வந்து கடந்த கருணாநிதி காலத்தில் உங்களுக்கு நல்ல அழகாக தீனி போட்டு வளர்த்தாங்க, எல்லாம் பண்ணிட்டு கிடந்தீங்க. இப்போ அண்ணாமலை காலம் யோசனையில் வச்சுடுங்க. இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ண இந்த அதாவது ஒருத்தன் வந்து அமைதியாக போகிறான் அப்படின்னா அவன் கோழைன்னுலாம் நினைக்காதுங்க. ஒருத்தன் அமைதியாக போகிறான், சட்டப்படி நம்ம போகணும்னு நினைக்கிறான் அப்படின்னா நீங்கள் கோழைன்னு நினைக்கிறீங்க. எல்லாரும் யார் எடுத்தாலும் யார் வீசினாலும் அருவா வெட்டும். யார் கையில் அருவா இருந்தாலும் அருவா எடுத்து வெட்டுனா வெட்டுங்க. நீங்கள் வெட்டினா வெட்டோம், நாங்கள் வெட்டினா வெட்டாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் வேணாலும் அடித்தா எல்லாருக்கும் கை இருக்குது, எல்லாரும் அடிக்கலாம். கம்பு எல்லாத்தையும் கம்பு தூக்கி சாத்தலாம். அது இன்னும் சொல்ல போனால் இந்த ரவுடிகளை விட ரவுடித்தனம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவன் இன்னும் கொஞ்சம் வீரத்தோட சாத்த முடியும். அதுதான் உண்மை. ரவுடிகள் வந்து நம்ம வேண்டான்னு ஒதுங்கி போகிறான்னா பயந்து ஒதுங்கி போகிறான்னு நினைக்க கூடாது. ஒரு பாலத்தில் வந்து விநாயகரை வழிபடுறதுக்காக குளிச்சுக்கிட்டு யானை வந்து வந்துட்டு இருந்துங்க. ஒரு குறுகிய பாலம், யானை மட்டும்தான் வர முடியும். யானை வந்துச்சுன்னா அதில் வேற குறுக்கே தான் வந்துன்னா ஒரு சின்ன வாகனமோ இல்லை வேற ஒரு ஆளோ அங்கே வந்து எதிராக போக முடியாது. போனால் வந்து உரசிக்கிட்டு தான் போகணும், இல்லைன்னா அது உராயும், கண்டிப்பாக அதில் போக முடியாது. போய் குறுகிய பாலம், யானை வந்து வந்துச்சு, குளிச்சுக்கிட்டு அது விநாயகரை கும்பிடுறதுக்கு அப்படியே சந்தோஷமாக அப்படியே வந்துட்டு இருந்துச்சு. பாதி பாலத்தை அது தாண்டிட்டு தாண்டின நிலையில எதிராக வந்து ஒரு பன்றி வந்தது. அந்த பன்னி என்னன்னா மலத்தில் புரண்டுக்கிட்டு வந்துச்சு. யானை அப்படியே பார்த்துச்சு. பன்றி வந்து நேராக எதிர வந்துச்சு. வந்த உடனே பார்க்குது யானை வந்துட்டு இருக்கு. யானை பாதி பாலத்தை தாண்டி வந்துட்டு அப்படியே நின்று முழிக்குது பன்றி. இப்போ வந்து யானை நினைக்குது, இந்த பன்றி வந்து வந்துச்சுன்னா நம்மளை உரசிரும். அது வந்து மலத்துக்குள்ளே உருண்டுக்கிட்டு வருது, மலத்தில் புரண்டுக்கிட்டு இப்போ வருது. நம்ம மேலே உராய்ஞ்சுன்னா நம்ம வந்து குளிச்சுக்கிட்டு சுத்தபத்தமாக சாமி கும்பிட போகணும்னு சொல்லி விநாயகரை வழிபடுறோம்னு போயிட்டு இருக்கோம். அதனால் இது சரியாக இருக்காது, நம்ம ஒதுங்கிறோம்னு சொல்லிட்டு அது பின்னாடியே வந்து ஒதுங்கி நின்று வழி விட்டுச்சு. ஏன் அது வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நம்ம மேலே உரசும். எதுக்கு வம்பு, எதுக்கு பிரச்சனை, நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்ற போகிறோம், அதனால் வந்து போகும்னு சொல்லிட்டு அது பின்வாங்கி பின்னாடியே வந்து ஒதுங்கி பாலத்தில் நின்றுச்சு. பன்னி வந்து போச்சுது. பன்னி வந்து என்ன சொல்லிட்டு போச்சான் அப்படின்னா, பாத்தியா இவ்வளோ பெரிய உருவம் யானை, அதுவே என்ன பார்த்து பயந்து போய் என்னை தூக்கி போட்டு மிதிக்க எவ்வளோ நேரம் ஆகும். இதுதான் இந்துக்களுடைய நிலவரம். இந்துக்கள் அமைதியாக இருக்காங்கன்னா உங்களுக்கு பயந்து போய் அல்ல, உங்களை இழிவுபடுத்தும் போதெல்லாம் கேட்காம இருக்காங்கன்னா பயந்து போய் அல்ல, கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ஆனால் அதுக்காக வேண்டி ரொம்ப சீண்டுனீங்கன்னா தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க. யானை வந்து பன்னியை மிதிச்சுன்னா என்னத்துக்காகும், சட்னி ஆயிரும், அவ்வளோதான்.
அவ்வளோதானே உண்டு. அதான் இன்னைக்கு உள்ள நிலவரம். பார்த்து சூதானமாக நடந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. விடுதலை சிறுத்தைகள் தும்பிகளுக்கும் அதான் சொல்கிறேன், மற்ற கும்பலுக்கும் தான் சொல்கிறேன். உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள், உங்களுடைய எவ்வளவோ விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது, அதை பேசுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதாவது இருந்ததுன்னா அதை பற்றி நீங்கள் பாட்டில் வரிகளை வைங்க, அதை பற்றி பேசுங்க. பி ரஞ்சித்து இந்த கும்பல் தான், அவங்ககிட்ட இருந்து தான் அந்த வந்த வரிகள் இது. அந்த வரியை தான் இந்த அம்மா பாடிச்சுது. இந்த அம்மாவுக்கு வந்து வந்த ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, இது வரைக்கும் கைது பண்ணல, எந்த நாயும் கைது பண்ணல. இவங்க கைது பண்ணியிருக்கணும். இதே மாதிரி ஓவியானி ஒரு கிறுக்கி, அரை கிறுக்கி, அந்த கிறுக்கி வந்து இதே மாதிரி ஒட்டுமொத்த பள்ளர் சமுதாயத்தையும் சேர்த்து அதை வந்து கேவலப்படுத்திட்டு இழிவுபடுத்தி பேசியிருக்கு. இது வரைக்கும் கைது பண்ணல. ஆனால் பேசாத ஒன்றுக்கு, அதாவது கருணாநிதி குடும்பம் ஆந்திராவிலிருந்து வந்தது, அது மன்னர் இதில் வந்து ஏதோ மன்னருக்கு அந்த புறத்தில் வேலை பார்த்தது, அவங்க வந்து தெலுங்கு பேசினார்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன கஸ்தூரியை கைது பண்ணி 2 தனிப்படையெல்லாம் அமைச்சு உடனே போய் கைதெல்லாம் பண்ணிட்டு வந்து இதெல்லாம் பண்ணீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் பாருங்க, அந்த இதை இழிவுபடுத்துகிற வகையில் வராத ஓவியம், அந்த மூதேவி பேசுனது இழிவுபடுத்தல லிஸ்ட்டில் வராதோ? அதில் மேலே வழக்கு பதிவு பண்ணாலும் நீங்கள் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி வந்து இந்த அந்த இசைவேணிங்கிற இசைவாணி அந்த அந்த மூதேவி பேசுனது வந்து பாடின கவிதை வந்து இழிவுபடுத்துறது கிடையாதா? ஐயப்பனை இழிவுபடுத்தினதா வரல, லிஸ்ட்டில் வராதா? அதை கைது பண்ணணுமா வேண்டாமா? அதை எழுதின அந்த பா ரஞ்சித்து அந்த கும்பலை கைது பண்ணி உள்ள தூக்கி போடணுமா வேண்டாமா? அந்த கும்பல்லேருந்து ஏற்கனவே ஒருத்தன் வந்து ராமரை இழிவுபடுத்தி அவருக்கு வீட்டில் அடைப்படுக்கு ராமனை கூப்பிட்டான் ஒருத்தன், கவிதைங்கிற பேரில் வாசித்தான். இதெல்லாம் எவ்வளோ பெரிய புறம்போக்குத்தனமான வேலை இது, கீழ்த்தரமான வேலை இல்லையா? அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, இதெல்லாம் நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பீங்க. இந்த இயற்பான்னு ஒரு நாய், அது வந்து அது சட்டத்துக்கு புறம்ப அது வந்து அது ஆணா பெண்ணாங்கிறது அதுவே பொண்டாட்டிக்கு பிறக்க போகிறது ஆண் குழந்தையா பெண் குழந்தைங்கிறத ஸ்கேன் பண்ணி பார்த்து அது யூடியூப்பில் சொல்லிட்டு கிடந்தான், அவனை கைது பண்ணல. அடுத்த பிறகு அது குழந்தை டெலிவரி பண்ணும்போது பிரசவத்தின் போது வந்து தொப்புள் கூடையே இந்த நாய் வெட்டிட்டு அதையும் எடுத்து போட்டான், இதுவும் சட்டப்படி தப்பு. இது வந்து என்ன கொலையாக பண்ணிட்டான்னு கேட்குறாரு மா சுப்பிரமணியம். இந்த ஆளை கொண்டு போய் நீங்கள் வந்து இதுக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக நீங்கள் வச்சிருக்கீங்க, விளங்கிறது இவ்வளவுதான். இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் தப்பு செய்தவன் வந்து முஸ்லீமாக இருந்தாலோ தப்பு செய்தவன் கிறிஸ்தவனாக இருந்தாலோ வந்து கண்டுக்காதுங்க, அதே மாதிரி கண்டுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்து மதத்தை எவனெல்லாம் இழிவுபடுத்தினாலும் கண்டுக்க மாட்டாங்க. பிராமண சமுதாயத்தில் வர்றவன் போகிறவன் கண்டவன் நாய் நரி எல்லாம் வந்து இழிவுபடுத்திட்டு தெரியும், அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் எல்லோருக்குமான அரசாங்கம்னு சொல்லிக்குவாங்க. அதுக்கு பேர் திராவிடியா மாடல்னு வேற சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த அருண் தம்பி அவர்களுக்கு வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் பின்னாடி நிற்கிது, ஒட்டுமொத்த தமிழகமும் நிற்கிது. தேவையில்லாத ஒரு பிரச்சனையை ஊதி பெருசாகிட்டு இருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் ஆகுமே தவிர ஒழுங்கு மரியாதை கைது பண்ணி உள்ளே தூக்கி போட்டிங்கன்னா இந்த ரவுடி கும்பலெல்லாம் தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா, அதாவது தலைவன் எவ்வழி அவ்வழி தொண்டர்கள், அவ்வளோதானே. தலைவனே வந்து சொல்லிட்டு இருக்கார் திருமாவளவனே, அதாவது வந்து விடுதலை சிறுத்தைகள் தம்பிகள் வந்து ஒரு தொண்டனாக இருக்கணும்னா நீங்கள் 10 FIR உங்கள் மேலே இருக்கணும், அதில் 3 வந்து கொலை கேஸாக இருக்கணும்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு ரவுடிகளை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவர் இருந்தால் ரவுடி தானே உருவாக்குவாங்க, நல்லவனா உருவாக்குவாங்க. படிங்கடா, படித்து எடுத்து நீங்கள் ஐபிஎஸ் ஆகலாம், ஐஏஎஸ் ஆகலாம், அப்படி ஆகுங்க. அண்ணாமலை மாதிரி நீங்கள்லாம் உருவாகுங்க, இன்னும் நிறைய பேர் ஐபிஎஸ் ஆகுங்க, தலைமைச் செயலாளரை வாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும், அந்த மாதிரி உருவாகக்கூடிய லெவலில் வாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு கொஞ்சம் கோச்சிங் சென்டர்லாம் வச்சு, இல்லைடா டாக்டர் ஆகுங்கடா, ஒரு அது கோட்டா சிஸ்டத்தில் குறைஞ்ச மார்க் எடுத்தாலும் நீட்டில் பாஸ் பண்ணி குறைஞ்ச மார்க்லேயே வந்து உங்களுக்கு எம்பிபிஎஸ் ஆக முடியும். ஊருக்கு ஊருக்கு ஒரு நீட்டு பயிற்சி கோச்சிங் பயிற்சிக்கு ஒரு மையத்தை உருவாக்கி எல்லாரும் டாக்டர் ஆகணும்டா, நம்ம சமுதாயத்துலேருந்து நிறைய பேர் வரணும்னு உருவாக்குனா நல்ல தலைவனாக சொல்ல முடியும். இது அது எதுவுமே வேண்டாம், ஏன்னா கட்ட பஞ்சாயத்து பேசி கொஞ்சம் ரவுடிகள் தேவை, அதனால நீங்கள் ஆளுக்கு 8-10 வழக்குகளை நீங்கள் வந்து வாங்குங்க இப்படி சொல்லக்கூடிய ஒரு கூறுகெட்ட தலைவனை பார்க்க முடியுமா? இவர் எப்படி இவங்க வழி நடத்த முடியும் சொல்லுங்க? எந்த காலத்துலையும் அந்த சமுதாயத்தை நாசமாக்கக்கூடிய வழிங்கிறது தான் இது உண்மை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரவுடித்தனம் சண்டித்தனம் எல்லாம் விட்டுக்கிட்டு கருத்தை கருத்தாக எதிர்கொள்ளுங்க. திருமாவளவனை பற்றி விமர்சிச்சாராம், விமர்சிக்க கூடாதோ? அவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு திருமாவளவன். இங்க மோடியை விமர்சிக்கலாம், இழிவுபடுத்தலாம், கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம், என்ன வேணாலும் பேசுவீங்க அவரை, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலேருந்து எல்லாத்தையும். அதுவும் தனிப்பட்ட வாழ்க்கை என்ன வாழ்க்கை பாருங்க. அவங்க சம்பிரதாயப்படி எது குஜராத்திகள் அந்த காலத்துல காந்தி கூட தான் சிறுவர் பாலிய விவாகம் பண்ணவருங்க. சின்ன வயசுல அவங்களுக்கு அரியா பருவத்தில் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் திருப்பி ரெண்டாவது அவங்க பருவத்துக்கெல்லாம் வந்த பிறகு அதுக்குள்ள வயசெல்லாம் வந்த பிறகு அவங்கள வாழ விடுறாங்க. இப்படி ஒரு சம்பிரதாயம் குஜராத்தில் இருக்கு. அதே காந்தி பிறந்த குஜராத்தில் வந்து இவர் மோடியும் பிறந்தவர். அவருக்கும் அதே மாதிரியான சின்ன வயசுல அந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க, பாலிய விவாகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க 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 வீட்டுக்கு போயிட்டாங்க. திருப்பி இவங்க பருவத்துக்கெல்லாம் வந்து அந்த வயசெல்லாம் வரும்போது இவர் கல்யாணம் பண்ணக்கூடியதே இவர் சுயமாக யோசித்து எல்லாம் வரும்போது அவர் கல்யாணம் பண்ணக்கூடிய எண்ணமே இல்லை அவருக்கு. நாட்டுக்காக அவரை அர்ப்பணிச்சுக்கிட்டாரு. ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்துட்டாரு, முழுக்க அவர் ஆர்எஸ்எஸ்ல பணியாற்றிட்டாரு. அந்த அம்மாவும் அதே மாதிரி அதுக்கும் ஏதோ அதனுடைய மனநிலைப்படி அவங்களும் வந்து அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணத்துக்கு அவங்க போகலை, ஆசிரியர் வேலை பார்த்து ரிட்டையர்டாக இருக்காங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை? அந்த அம்மா வந்து அந்த அம்மாவை கல்யாணம் இந்த பெரியவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணது, சிறியவர்களை பாலிய கல்யாணம் பண்றது, அது பிறகு அதெல்லாம் தப்புன்னு ஆகி போச்சுது. இருந்தாலும் அதை பண்ணினது ஒரு சம்பவம் மோடி அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. இதனால யாருக்கு இங்க உள்ள இந்த திமுக குஞ்சுகளுக்கு எவனுக்காவது ஏதாவது பாதிப்பு உண்டா? ஆனா அதை வச்சு இங்க கேவலப்படுத்தினீங்க, அதை பத்தி இழிவுபடுத்தினீங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில மோடியை பேசுனீங்க. தனிப்பட்ட முறையில மோடிக்கு மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியல, வேற அவர் வந்து தவறா இதான் பண்ணி விட்டாருன்னு சொல்ல முடியல. பொத்தாம் பொதுவா அவரை பத்தி இழிவுபடுத்தி எவ்வளவு வேலையெல்லாம் பார்த்துட்டு எவ்வளவு யூடியூப்ல என்னெல்லாம் பேசிட்டு கிடக்குறீங்க. அண்ணாமலையே ஆட்டுக்குட்டின்னு பேசுறீங்க, இதை விட வேற என்ன வேணும்? பிராமணன் அவ்வளோத்தையும் பாப்பான் பாப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதை விட வேற என்ன வேணும்? இப்படியெல்லாம் நீங்க கேவலப்படுத்தி பேசுவீங்க, இப்படியெல்லாம் நீங்க இழிவுபடுத்தி எல்லாத்தையும் பேசிட்டே அலைவீங்க. ஆனா அதெல்லாம் கருத்து சுதந்திரம்னு சொல்லிடுவீங்க. ஆனா சில கேள்விகளை தான் அருண் கேட்டார், சில கேள்விகளை தான் கேட்டார். திருமாவளவனை பார்த்து கேட்டார். அவர் கேட்டிருக்காரு, கேட்டாரு தப்பு என்ன தப்பு இருக்கு? நீங்க பெண்கள் எல்லாம் பிறப்பில இந்துக்கள், இந்து பெண்கள் எல்லாம் பை பெர்த்து ஆளு திருமாவளவன். இதை ஒருத்தன் கேள்வி கேட்க மாட்டாங்களா? இந்த கோவில்ல இருக்கக்கூடியதெல்லாம் ஆபாச பொம்மைகள்னு சொன்னது திருமாவளவன். இதை நீ பழனி கோயிலுக்கு போற, நீ அங்கே உள்ள போகும்போது கேட்க மாட்டாங்களா உங்களை? நானும் கூட தான் கேட்குறேன், இப்பவும் கேட்குறேன். எங்க சர்ச்சுன்னா அது உயரமா இருக்கும், மசூதினா அது கூம்பு வடிவத்தில் இருக்கும், எல்லாம் புனிதமா சொல்லிவிட்டு இந்த பக்கம் இந்த கோயில்னா பொம்மைகள் இருந்ததுன்னா அது இந்து கோவில். எவ்வளவு பெரிய வக்கர புத்தி இது! இதுதான் மற்ற மதத்தை வந்து மதிக்கிற லட்சணமா? இதைத்தான் இந்த இசைவேணியம் பாடிட்டு இருக்கு. அந்த பக்கம் ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லிட்டு நல்லா அழகா சொல்லி எல்லாம் பாடிட்டு, இந்த பக்கம் வந்து இந்த கடவுளை சொல்லும்போது வந்து கிண்டல் பண்ணுது, இழிவுபடுத்துது. தப்பு தானே அது? இதை ஏன் பண்றீங்கன்னு சொல்லணும். அதான் இந்த மாதிரிப்பட்ட ஒரு திருமாவளவன் மாதிரியான தற்குறி தலைவர்களை கொண்ட பின்பற்றி வரக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் எந்த லட்சணத்துல வாழ்வாங்க, எந்த சித்தாந்தத்தை அவங்க எடுத்துக்கிடுவாங்க? அதுதான் பண்ணிட்டு நடக்கிறாங்க. அப்புறம் அவரை போய் இதை வந்து அருண் வந்து சொன்னார், அதில் என்ன தப்பு இருக்குது? வணக்கம்டா மாப்பிள்ளையில அவர் சொன்னார், மீசாக்காரர் வீரத்தோட சொன்னார். அவரே சொல்லிட்டார், ஒருத்த வந்தோன்னா நானே சாத்தியிருப்பேன், ஆனால் ஒரு 20க்கு மேற்பட்டவங்க வந்து இவர் வந்து அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலையே, இன்னமும் எடுக்கலையே, எடுக்க மாட்டாங்க இவங்க. அதெல்லாம் இந்த ரவுடிகள் கும்பல்கள் எல்லாம் வந்துன்னா ரவுடி எடுக்க மாட்டாங்க. எவனாவது இந்த கஸ்தூரி மாதிரி ஏதாவது தனக்கு அதாவது உண்மையை வெளியே உடச்சி சொல்லிவிட்டாங்கன்னா அவங்க கைது பண்ணிட்டு அலைவாங்க. இதே வேலையாக பார்த்துட்டு தெரியுங்க. ரொம்ப நாள் இது நீடிக்காது. மகாராஷ்டிராவில் இந்துக்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டான், அங்கே உங்கள் கூட்டணி வந்து மொத்தமாக கொள்ளி வைக்கப்பட்டது. அதே மாதிரியான ஒரு சில நிலைமையை நோக்கி இப்போ நீங்கள் நகர்றீங்க. இது நல்லதுக்கு இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.